இயக்கங்களுக்கு சட்டத்திட்டங்கள் தேவையா ஐயா? இயக்கத்துக்கு உறுப்பினர் மிகுதியாக இருக்க வேண்டுமா ஐயா? என்று இரண்டு வினாக்களை கேட்கிறார்கள் புலவர் மா நன்னன் அவர்கள். அவற்றுக்கு தந்தை பெரியார் அவர்கள் அளிக்கும் விளக்கங்களை கேட்டு நாமும் பயனடையலாம். வாருங்கள் நண்பர்களே.
எந்த இயக்கத்துக்கும் தாபனத்துக்கும் சட்டத்திட்டங்களும் கட்டுப்பாடும் அவசியமே. சட்டத்திட்டங்களும் கட்டுப்பாடும் இல்லாத இயக்கங்களும் தாபனங்களும் விருத்தியடையவே மாட்டா. ஆனால் சட்டத்திட்டங்கள் கட்டுப்பாடுகள் பேரால் சூழ்ச்சிகள் நடைபெற்றால் அந்த சட்டங்களையும் கட்டுப்பாடுகளையும் ஒழித்து ஒழுங்கு முறையை நிலைநாட்ட வேண்டியது முக்கியமானதாகும். சிறு கூட்டமாயிருந்தாலும் உண்மையும் உழைப்பும் இருக்குமேயானால் பெருங்கூட்டத்தையும் மிகுதியான செல்வாக்கையும் கொண்ட அரசியல் கட்சியை காட்டிலும் மேலான நிரந்தரமான நன்மைகளை செய்ய முடியும் என்று இயக்கங்களுக்கு சட்டத்திட்டங்கள் தேவையா என்ற வினாவுக்கும் இயக்கத்துக்கு உறுப்பினர்கள் மிகுதியாக இருக்க வேண்டுமா என்ற வினாவுக்கும் தந்தை பெரியார் அவர்கள் அருமையாக விளக்கம் அளித்திருக்கிறார்கள். தந்தை பெரியார் அவர்களின் இத்தகைய விளக்கங்களை, செறிவான கருத்துக்களை அவருடைய பேருரைகளிலிருந்து தொகுத்து வழங்கியிருக்கிறார் பெரியார் பேருரையாளர் புலவர் மா நன்னன் அவர்கள். பெரியார் பெரியாரை கேளுங்கள் என்ற தமது நூலில் இத்தகைய பல கருத்துக்களை தொகுத்து வழங்கியிருக்கிறார்கள். அந்த நூலிலிருந்து ஒரு பகுதியை இன்று உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு, மனிதனை மனிதனாக்குவோம் என்ற முழக்கத்தோடு இந்த இயக்கம் இன்றும் தொடர்கிறது. இந்த கருத்துக்களை கேட்டீர்கள் அல்லவா? அதை பற்றிய தங்களின் கருத்து என்ன என்பதை கருத்துரை பகுதியில் பதிவிடுங்கள். உங்கள் உறவினர்களோடும் நண்பர்களோடும் சிறப்பாக இளைஞர்களோடும் இக்கருத்துக்களை பகிருங்கள் என்று அன்புடன் வேண்டுகிறோம். நன்றி. மீண்டும் சந்திக்கலாமா?